இந்த பயிற்சிக்கு பந்தஹஸ்த உத்தான் ஆசனம் என்று பெயர். இந்த பெயரை நீங்கள் நினைவில் வச்சுக்க வேண்டாம். இந்த பயிற்சி எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கலாம். இந்த பயிற்சியானது அனைவருக்குமானது. எந்த ஏஜ் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களும் இந்த பயிற்சியை செய்யலாம். இதோட பலன் என்ன அப்படின்னா, முதல்ல நாம் எப்போதும் தேக்கி வைத்திருக்கக்கூடிய இறுக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுடைய இந்த இந்த விலா எலும்புகள்னு சொல்லக்கூடிய ரிப்கேஜ் இருக்குல்ல, அது இறுக்கமாயிடும். தோள்பட்டைகள் இறுக்கமாயிடும், வயிற்று பகுதி இறுக்கமாயிடும். இப்படி ஒரு பயத்துக்கு ஒரு முறை, ஒரு கோபத்துக்கு ஒரு முறை, ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் போன்ற ஒவ்வொரு முறையும் நம்முடைய உடம்பை நம்மளை அறியாமலே ரொம்ப இறுக்கமான ஒரு இடத்துல தான் வச்சுக்கிறோம். எஸ்பெஷலி மசில், அந்த தசை பகுதிகளில் மிகப்பெரிய இறுக்கத்தை ஏற்படுத்தி வச்சிருப்போம். மூச்சை மையமாக வைத்து செய்யக்கூடிய இந்த பயிற்சி எவ்வளவு இறுக்கம் இருக்கக்கூடிய ஒரு மனிதருக்கும் சில நாட்களிலேயே ரொம்ப தளர்வாகவும் உடலை லைட் வெயிட்டாகவும் ஆக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி என்ன பண்ணணும்னா, கால்கள் இரண்டுக்கும் இடையில ஒரு அரை அடி சற்று விலக்கி வைத்து கைகளை ஒன்றன் மீது ஒன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் ஆரம்ப நிலை. இந்த இடத்துல இந்த ஒரு பயிற்சியில ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஆழ்ந்த நீண்ட சுவாசத்தை உள்ள எடுத்து கைகளை மேல் நோக்கி கொண்டு போகணும். அப்புறம் கைகளை மேல் நோக்கி கொண்டு போனதுக்கு அப்புறமா பின்புறமாக லேசாக சாய்ந்து மேற்கூரையை பார்க்கணும். மேற்கூரையை பார்த்த பின் மெதுவாக கைகளை கீழே கொண்டு வந்துடணும்.